வணக்கம். வடமாகாணத்தை பார்க்கிற போது குறிப்பாக பல்வேறுபட்ட மரபுரிமை சார்ந்த இடங்களும் அதே நேரத்துல ஆன்மீக ரீதியிலான இடங்களும் காணப்படுகிறது. அவை பிரசித்தி பெற்ற இடமாக விளங்குகின்றது. அதிலும் குறிப்பாக சில தொன்மைகள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் எங்கோ ஒரு மூலையில காணப்படுவதாக அமைகின்றது. அவற்றை வெளிக்கொண்டு வரும் முகமாகத்தான் இந்த காணொளி பதிவு அமையப்பட்டிருக்கிறது. வடமாகாணம் என்கின்ற போது யாழ்ப்பாணத்தை எடுத்து நோக்குகிற போது மிகவும் மரபுரிமை சார்ந்த பல தொல்லியல் சார்ந்த இடங்கள் காணப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இந்த ஆலயங்களுக்கு என்றும் தனியான ஒரு வரலாற்று சிறப்புகள் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயம் தொடர்பாகத்தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்துல alaveddy என்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய ஆச்சிரம கோவில் தொடர்புல தான் இந்த ஒரு காணொளி பதிவுல விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த ஆலயத்தினுடைய வரலாற்று சிறப்பு என்ன, இந்த ஆலயம் அமைய பெற்றதற்கான மிக முக்கியமான காரணிகள் என்ன மற்றும் இங்க இருக்கக்கூடிய அழகியல் சார்ந்த விடயங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் இந்த காணொளி பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம்.
யாழ்ப்பாணத்து மாமுனிவர் சிவயோக சுவாமிகளின் கொழும்புத்துறை ஆசிரமத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் அமெரிக்க இளைஞர் வந்தார். அவரின் வருகையை எதிர்பார்த்திருந்த யோக சுவாமிகள் அவருக்கு சுப்பிரமணிய சுவாமிகள் எனும் நாமத்தீட்சை அளித்தார். அவரே தமது குருதேவர் சிவாய சுப்பிரமணிய சுவாமிகள் என ஆலய நிர்வாகத்தினர் கூறுகின்றனர்.
அவர் இலங்கைக்கு வந்து தங்கியிருந்த alaveddy கிராமத்தில் சிவயோக சுவாமிகளின் ஆசியுடன் ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரமத்தினை ஸ்தாபித்தார். இன்று உலகளாவிய ரீதியில் சிவப்பணி ஆற்றி வரும் ஹவாய் சைவ ஆதீனம், இமாலய கலைக்கூடம், இந்து பாரம்பரிய அறக்கட்டளை ஆகியவற்றின் மூல ஊற்று ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரமத்தில் இருந்தே ஆரம்பமாகியது. குருதேவரை யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்து alaveddy கிராமத்தில் தன்னுடைய வீட்டில் வளர்ப்பு மகனாக குருதேவரை ஏற்றுக்கொண்டு யாழ்ப்பாணத்து தமிழ் பண்பாடை போதித்து சிவயோக சுவாமிகளை அறிமுகப்படுத்தியவர் கந்தையா செட்டியார். ஆரம்பத்தில் சுப்பிரமணிய ஆசிரமம் இவருடைய இல்லத்தில் செயல்பட்டு வந்தது. பிற்காலத்தில் கந்தையா செட்டியாரின் மகன் விநாயகமூர்த்தி செட்டியாரும் அவருடைய துணைவியார் சிவயோக அம்மையாரும் ஆசிரம கைங்காரியங்களை தொடர்ந்து நல்ல முறையில் நடத்தி வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு குருதேவர் எழுபத்தி ஐந்து அடியவர்கள் சகிதம் இலங்கைக்கு வந்து alaveddy ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரமத்தில் தங்கியிருந்து அடியவர்களுக்கு ஆத்ம போதனையும் ஆத்ம சாதனையும் அருளியிருந்தனர். சில அமெரிக்க அடியவர்கள் alaveddy ஆசிரமத்திலேயே தங்கியிருந்து ஆத்மீக பயிற்சியையும் சமய பணியும் செய்து வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிற்கு பின்பு வருடா வருடம் குருதேவர் இலங்கை இந்திய நாடுகளுக்கு தலயாத்திரை செய்தார். அந்த தருணம் alaveddy ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரமத்தில் தங்கி அடியவர்களுடன் ஆத்ம சாதனையில் ஈடுபடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் திகதி குருதேவர் சிவாய சுப்பிரமணிய சுவாமிகள் தற்போது ஹவாய் சைவ ஆதீனத்தின் குருமகா சன்னிதானமாக இருக்கும் சர்க்குரு போதிநாத வேலன் சுவாமிகளுக்கு சந்நியாச தீட்சை வழங்கினார். அத்தோடு மேலும் பல அமெரிக்க துறவிகளுக்கு தீட்சை வழங்கினார். இந்த தெய்வீக நிகழ்வினை குறிக்கும் வகையில் அதே ஆண்டு ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரமத்தில் பசுபதீஸ்வரர் திருக்கோவிலை குருதேவர் ஸ்தாபித்தார். சர்க்குரு போதிநாத வேலன் சுவாமிகளை சில காலம் alaveddy சுப்பிரமணிய ஆசிரமத்தில் தங்கி ஆத்ம சாதனை செய்யுமாறு பணித்தார்.
சர்க்குரு போதிநாத வேலன் சுவாமிகள் குருவின் அருளாணைப்படி தினசரி கும்பலாவளை பிள்ளையார் கோவில் மற்றும் நல்லூர் கந்தசுவாமி கோவில், கொழும்புத்துறை ஜோகர் சுவாமி சமாதி திருக்கோயில், கைதடி மார்க்கண்டு சுவாமிகளின் ஆச்சிரமம், யாழ் சிவதொண்டர் நிலையம் ஆகியவற்றுக்கு சென்று வழிபாடு, தியானம், ஆத்ம சாதனை ஆகியவற்றை செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குருதேவர் ஆச்சிரமத்திற்கு அருகில் இரண்டு மாடி கொண்ட கட்டிடத்தினை கொள்வனவு செய்து அதில் சுப்பிரமணிய ஆச்சிரமம் செயற்படத் தொடங்கியது. அந்த புதிய ஆச்சிரமத்தை பரிபாலனம் செய்வதற்காக alaveddy அடியவர்களை கொண்ட பரிபாலன சபை உருவாக்கப்பட்டது. முன்னர் சுப்பிரமணிய ஆச்சிரமம் இயங்கி வந்த இடத்தில் தொடர்ந்து பசுபதீஸ்வரர் திருக்கோவில் நித்திய பூஜை இடம்பெற்று வந்தது. சனி ஞாயிறு தினங்களில் மாணவர்களுக்கு சமய ஆங்கில வகுப்புகள், பன்னிசை, சங்கீதம், மிருதங்கம், வீணை, பரதநாட்டியம், யோகாசனம் ஆகியவை இலவசமாக கற்பிக்கப்பட்டது. குரு பூசைகள் மற்றும் விசேட நாட்களில் அன்னதானமும் கிரமமாக நடைபெற்றன. வருடா வருடம் குருதேவர் அடியவர் சகிதம் ஆச்சிரமத்திற்கு வந்து தலயாத்திரை மற்றும் சமய சமூக பணிகள் ஆற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தை மாதம் ஐந்தாம் திகதி குருதேவர் சிவாய சுப்பிரமணிய சுவாமிகளின் ஐம்பத்தி ஆறாவது ஜனன தினம் alaveddyயில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் மாலை குருதேவர் பூசித்து வந்த ஸ்ரீ சாந்திலிங்க பெருமானை அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்து கோப்பாய் ஸ்ரீ சுப்பிரமணிய கோட்டத்தில் பிரதிஷ்டை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை இனக்கலவரத்தின் பின்னர் குருதேவர் இலங்கை தமிழர் அகதி நிவாரண நிதி எனும் நிதியத்தை நிறுவி பாதிக்கப்பட்ட ஏராளமான மக்களுக்கு நிவாரண உதவி, வீடு கட்டி கொடுத்தல் என்பவற்றை செய்தார். இவ்வாறு alaveddy கிராமத்தில் ஓர் ஆத்மீக சமய சமூக ஸ்தாபனமாக செயற்பட்டு ஆயிரக்கணக்கான மாணவர்களை நல்வழிப்படுத்தி பெரியவர்களை ஆத்மீகத்தில் ஆற்றுப்படுத்தி வந்த ஸ்ரீ சுப்பிரமணிய ஆச்சிரம பணிகள் எண்பத்தி ஆறாம் ஆண்டளவில் போர்ச்சூழல் காரணமாக ஸ்தம்பிதம் அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு விமான குண்டுவீச்சில் ஆச்சிரமம் பலத்த சேதமடைந்தது.
இதனால் மூன்று தசாப்தங்களாக ஆசிரம பணிகள் தடைப்பட்டு இருந்தது. இருப்பினும் குருதேவரினால் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரமம் பசுபதீஸ்வரர் ஆலய பூஜைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சர்க்குரு போதிநாத வேலன் சுவாமிகள் முப்பத்தி இரண்டு வருட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் alaveddyக்கு வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய ஆசிரம அறக்கட்டளை பணிகளை மீள ஆரம்பித்து வைத்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அடியவர் சகிதம் alaveddyக்கு வந்து பசுபதீஸ்வரர் திருக்கோவில் திருப்பணிகளை ஆரம்பித்து வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தைப்பூச நன்னாளில் அடிக்கல் நாட்டப்பட்ட திருக்கோயில் இந்திய இலங்கை கலைஞர்களின் கைவண்ணத்தில் கலை கோயிலாக உருவாகி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பங்குனி மாதம் பதிமூன்றாம் திகதி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.